வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள். குறிப்பாக இந்த காணொலியிலே மிக முக்கியமான தகவல்களை தர இருக்கின்றன. அதாவது மகளிர் உலக கிண்ண போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் மிக முக்கியமான இரண்டு போட்டிகள் இடம்பெற்றது. முதல் இரண்டு போட்டிகளும் சுவாரஸ்யமான போட்டி, விறுவிறுப்பான போட்டி. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் ஐசிசியினுடைய புதிய தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றன. இது தொடர்பாகவும் நாங்கள் உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த காணொலியிலே தர இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐசிசி தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றன. இதிலே டெஸ்ட் தரவரிசை பட்டியலை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இந்தியாவினுடைய வேகப்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய பும்ரா மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியதன் காரணமாக தற்பொழுது டெஸ்ட் தரவரிசை பட்டியலிலே முதலாவது இடத்தை முதலாவது இடத்தில் இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இரண்டாவது இடத்திலே ரவிச்சந்திர அஸ்வின் இருக்கின்றார். ஏற்கனவே ரவிச்சந்திர அஸ்வின் தான் முதலாவது இடத்தில் இருந்தார். தற்பொழுது ரவிச்சந்திர அஸ்வினை பின்தள்ளி தற்பொழுது முதலாவது இடத்திற்கு பும்ரா வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்க்கும்போது துடுப்பாட்டத்திலும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அது டெஸ்ட் தரவரிசை துடுப்பாட்ட தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்க்கும் பொழுது எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் மூன்றாவது இடத்திலே இருக்கின்றார். இவர் குறிப்பாக மொத்தமே பன்னிரண்டு போட்டிகளில் மாத்திரமே விளையாடிய எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று பதினோராவது இடத்தில் இருக்கின்றார். தற்பொழுது அதாவது இந்த பருவ காலத்தில் இந்த மாதத்திலே மிகச்சிறப்பான முறையிலே விளையாடி வருகின்ற கமிந்து மெண்டிஸ் பதினோராவது இடத்தில் இருக்கின்றார். இவர் எட்டு போட்டிகள் விளையாடி இருக்கின்றார். இவருக்கும் எஸ் எஸ் ஜெய்ஸ்வாலுக்கும் கிட்டத்தட்ட நான்கு போட்டிகள் வித்தியாசம் இருக்கின்றன. அதனால் தான் எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் மூன்றாம் இடம். அதே போன்று கமிந்து மெண்டிஸ் பதினோராவது இடத்தில் இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய சுழல் ஜாம்பவான் தற்பொழுது இலங்கை அணியினுடைய டெஸ்ட் போட்டிகளுக்கு மாத்திரம் பயன்படுத்தப்படுகின்ற பிரபாத் ஜெயசூரி மீண்டும் டாப் டென்னுக்குள் வந்திருக்கக்கூடியமை வந்திருக்கக்கூடியவை மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு விடயமாக இருக்கு. இதனைத் தொடர்ந்து அடுத்த விடயத்துக்கு நாங்கள் போகும் போகுமாக இருந்தால் அதாவது நேற்றைய தினம் மிக சுவாரஸ்யமான இரண்டு போட்டிகள், அதாவது உலகக்கிண்ண பெண்களுக்கான உலகக்கிண்ண போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த போட்டி துபாயிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இரண்டு போட்டிகள் இடம்பெற்றன. முதலாவது போட்டி bangladesh வெர்சஸ் ஸ்கொட்லாந்து அணிகளுக்கான போட்டி. இரண்டாவது போட்டி இடம்பெற்றது இலங்கை வெர்சஸ் pakistan அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. முதலில் இலங்கை இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி இலங்கை வெர்சஸ் pakistan அணிகளுக்கான போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலில் துடுப்படுத்தாடிய pakistan அணியினர் மொத்தமாக நூத்தி pakistan மகளிர் அணியினர் மொத்தமாக நூத்தி பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே pakistan அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாத்திமா சனா மாத்திரமே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருபது பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று நிதாதர் இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு. அதே போன்று உமைனா சுஹைல் பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பத்தொன்பது பந்துகளுக்கு. மொத்தமாக pakistan அணியினர் இருநூத்தி பதினாறு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. அதே போன்று இலங்கை அணியுடைய பந்துவீச்சு பகுதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியுடைய தலைவி சமரி அத்தபத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதினெட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று குமாரி மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பத்தொன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று பிரபோதனி மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி என்பது குறிப்பிடத்தக்க. மொத்தமாக இலங்கை அணியினர் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நூத்தி பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்களாக இருந்தால், இலங்கை மகளிர் அணி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நூத்தி பதினேழு ஓட்டங்களை பெற்றார்களாக இருந்தால் வெற்றி பெறுவார்கள் என்ற நோக்கிலே தான் துடுப்பாட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் வெறுமனே எண்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்குள் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து கொண்டார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டி சில்வா இருபத்தி ஐந்து பந்துகளுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று விஸ்மி குணரத்ன முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஹர்சினி பெரேரா பத்து பந்துகளுக்கு எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கை அணியினுடைய தலைவி சமரி அத்தபத்து கூட நான்கு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே pakistan அணியின் பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைதா இக்பால் மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று பாத்திமா சனா அணியினுடைய தலைவி துடுப்பாட்டத்தில் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார். பந்து வீச்சிலும் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பத்து பத்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று நிஷ்ரா தந்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதினைந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் pakistan அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க. முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரர் விருது கிடைக்கப்பட்டது ஃபாத்திமா சனாவுக்கு கிடைக்கப்பட்டது. இவர் பந்து வீச்சிலும் கலக்கியிருந்தார், துடுப்பாட்டத்திலும் கலக்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று மற்றொரு போட்டியாக இடம்பெற்ற போட்டி, முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி bangladesh versus Scotland அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே bangladesh மகளிர் அணியினர் முதலில் துடுப்படுத்தாடி கொண்டார்கள். துடுப்படுத்தாடி மொத்தமாக நூத்தி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளில் இருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் என்பது குறிப்பிடத்தக்க. bangladesh அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சோபஹனா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார். முப்பத்தி எட்டு பந்துகளுக்கு முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சதி ராணி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் முப்பத்தி இரண்டு பந்துகளுக்கு. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சுல்தானா பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினெட்டு பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. மொத்தமாக bangladesh மகளிர் அணியினர் நூத்தி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. ஸ்கொட்லாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சஸ்கியா மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிமூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று பெல் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இருபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஸ்கொட்லாந்து மகளிர் அணியினர் நூத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். அதே ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஸ்கொட்லாந்து அணியினுடைய பந்து துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாரா மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு. அதே போன்று கத்ரின் பதினோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினோரு பந்துகளுக்கு. அதே போன்று ஐல்சா லிஸ்டர் பதினோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பன்னிரண்டு பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஸ்கொட்லாந்து அணியினர் நூத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் bangladesh அணியினர். பதினாறு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே தன்னுடைய முதலாவது உலகக்கிண்ண போட்டியினுடைய முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போட்டியினுடைய சிறப்பு ஆட்டக்காரர் விருது பிளேயர் ஆஃப் the match கிடைக்கப்பட்டது bangladesh அணியினுடைய வீராங்கனைக்கு கிடைக்கப்பட்டது. இவர் ரித்தி மோனிக்கு கிடைக்கப்பட்டது. இவர் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதினைந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி அதே போன்று நான்கு பந்துகளுக்கு ஐந்து ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருப்பதன் காரணமாக இவருக்கு தான் player of the match award கிடைக்கப்பட்டிருந்தது. இதே போன்று இன்னும் பல சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை நான் நாளை சந்திக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.